வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையில் 22 மொழிகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் 1950ஆம் ஆண்டு வெறும் 14 மொழிகள் தான் இருந்தன. பிறகு 1967இல் சிந்தி மொழியும், 92இல் கொங்கணி, மணிப்புரி, நேபாளியும், 2003இல் போடோ, மைதிலி, டோகிரி, சந்தாலி ஆகிய மொழிகளும் இடம்பெற்றன. இன்று வரையில் 4 கோடி மக்களுக்கும் கூடுதலாக பேசப்படுகிற போஜ்புரி போன்ற மொழிகளுக்கு இந்த பட்டியலில் இடமில்லை. இடம்பெற்றுள்ள 22 மொழிகளில் 13 மொழிகளை கோடிக்கணக்கான மக்கள் பேசுகிறார்கள். 8 மொழிகளை லட்சக்கணக்கான மக்கள் பேசுகிறார்கள். வெறும் ஆயிரக்கணக்கானவர்களால் மட்டும் பேசப்படுகிற, ஆனால் இந்திய அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய நிதியை பெற்றுக் கொள்ளுகிற ஒரே ஒரு மொழி, அதன் பெயர் சமஸ்கிருதம்.